ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, கரெக்டாக தான் சொல்கிறேன் நம்ம?
ஆ மூணு வருஷம், ரெண்டாயிரத்தி பதினேழு.
ஆமாம், ஆனால் கூட இருக்கிறதுனால கரெக்ட் பண்ணிக்கினே இருப்பாங்க நம்மளை. ம் ஏற்ற துணை பாருங்கள், கரெக்ட் பண்ணிக்கினே இருப்பாங்க. வாழ்க்கை ரொம்ப அழகானது சொல்லுங்கள்.
வாழ்க்கை ரொம்ப அழகானது.
அந்த அழகை வந்து ரசிக்கிறது குடும்பத்தோடு தான் ரசிக்க முடியுது. ரொம்ப சந்தோஷமான விஷயம். சரி, டிசம்பர் மாதம் அஞ்
அஞ்சாம் தேதி
டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி சரியா அஞ்சே முக்கால் மணி அன்னைக்கு வந்து ஒரு பிளான் என்னன்னா, கிறிஸ்மஸ் மாதம் டிசம்பர்னால என்ன சந்தோஷமான வா சொல்லுங்கள். ஏன் அதை விடுங்க, புடவை கிடைக்கும். எங்கள் பக்கம் போனால் ஒரு, அந்த பக்கம் போனால் சரவணா ஸ்டோரு, இந்த பக்கம் வந்தால் ஜெயச்சந்திரன், அப்படி நிறைய கடைங்க இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய சந்தோஷமான விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, கேரல் ரவுண்ட்ஸ் போகிறது. ஆமாம், ஒரு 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 முப்பது பிள்ளைங்களோடு கூட ஒரு முப்பத்தஞ்சு வீடுகளை நாங்கள் சந்திக்க போகணும். ஸோ அதுக்காக ஆயத்தப்பட்டுட்டோம், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. எனக்கு சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்றத பார்க்கறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் கர்த்தர் என் கரங்களை ஆசீர்வச்சதுனால என்ன செஞ்சாலும் ஆசீர்வாதமாக இருக்கும்னு சொல்லிட்டார். அதனால் நல்லா பியூட்டிஃபுல்லாக ரொம்ப சுவையாக சமைப்பேன் நான். ஸோ அதனால் அந்த முப்பத்தஞ்சு பேருக்கும் எங்கள் வீட்டில் தான் சாப்பாடு அன்றைக்கி, கேரல் ரவுண்ட்ஸ் அன்றைக்கி எங்கள் வீட்டில் தான் சாப்பாடு. அதில் வந்து ஸ்பெஷல் கறி பெருசு ஆபிரகாம்,
மாட்டன்,
அது வந்து எங்கள் பிள்ளைங்களுக்கு நல்லா பிடிக்கும்னு சொல்லி நான் வாங்கிட்டு ஏழு கிலோ வாங்கிட்டு இந்த பக்கத்தில் குக்கரில் இது வெந்துக்கிட்டே இருக்குது. இந்த பக்கத்தில் பெரிய கடாய் வச்சுருக்கிறேன், பதினஞ்சு கிலோ தாங்குற மாதிரி ஒரே கடாய், சூப்பரான கடாய். அந்த பக்கத்தில் அப்படியே போட்டு சின்ன வெங்காயத்தை போட்டு கையில் அரைச்ச மசாலா போட்டு தக தக தகன்னு அப்படியே சூப்பராக இந்த பக்கம் இதுவாகிட்டு இருக்குது.
இஞ்சி பூண்டும் இஞ்சி பூண்டும் தக்காளியும் போட்டு அப்படியே ரெடியாக இருக்குது மசாலா.
இந்த குக்கரில்
அங்கே
இந்த குக்கரை திறக்கணும்,
எடுத்து இந்த பக்கம் கொட்டி ஒரு கிளறு கிளறி
தொடச்சுங்க. மதியானம் இருக்குது உங்களுக்கெல்லாம், ஐயா சொல்லிட்டாரு. ஆனால் அப்படி எடுத்து இப்படி போடணும், அவ்வளோதான். வாசனையாக அருமையான வாசனை, கலராக அழகான கலர், நல்லா ஆயிடுச்சு. அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. எனக்கு டைம் ஆகுது, six o'clock I have to start. அப்போ தான் நான் போய் ரீச் பண்ண முடியும். எல்லாத்தையும் போயிட்டு நாங்கள் பதினோரு மணிக்கெலாம் முடிக்கணும்னு பிளான் பண்ணிட்டதுனால அஞ்சே முக்கால் மணிக்கு கரெக்டாக நான் என்ன பண்ணேன், அவசரப்பட்டு அந்த குக்கரை
ப்ரெஷர் குறையறதுக்கு முன்னாடியே திறந்துட்டார்.
டப்புன்னு ஒரு சத்தம் வெடிஞ்சு என் தலையிலேருந்து கால் வரைக்கும் அப்படியே கை தட்டி சிரிக்கிறேம்மா.
என்ன ஒரு சிரிப்பு.
யார் மாணி யார் மாணி இவ்வளோ நல்ல மனசா உனக்கு? ஒரு ஊழியக்காரனுக்கு குக்கர் வெடிஞ்சு இதை பார், அவன் அதுக்கு மேலே ஒரு ஊழியக்காரன் மேலே சூப்பு ஊத்துனதை சந்தோஷமாக கொண்டாடுற ஒரே கூட்டம் உலக வரலாற்றிலேயே இங்கே தாம்மா. ஆ அதுக்காக ஆ உன்னை மன்னிச்சிட்டேன், நீ நல்லா இருப்ப. அதையும் ஃபோட்டோ எடுக்கிறான் அவன் தம்பி. நீ என்னடா வெடிஞ்சு அப்படியே என் மேலே தலையிலேருந்து கால் வரைக்கும் சூப், நெருப்பு காயம், அப்புறம் எண்ணெய் மேலே சுட தண்ணி எண்ணெய் படுற காயம், அடுத்தது ஆவி. இது மூன்றுத்துலேயும் ரொம்ப கொடுமையான ஒரு இது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த குக்கர்லேருந்து வர அந்த ஆவி தான், ஸ்டீம்.
ஆவி.
அது மேலே பட்டுச்சுன்னா அப்படியே தோல் அப்படியே ஊற்றிடும் கீழே. எனக்கு கண்களுக்கு மேலே செவிகள் இந்த இடத்துலலாம் எரியுது, பயங்கரமாக எரியுது. என்னால் என்ன செய்யறதுன்னே தெரியல. என் மனைவி பக்கத்தில் இருக்கிறாங்க, என் பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறாங்க, என் தாய் தகப்பன் கீழே இருக்கிறாங்க. அவர்களால் எதுவும் எனக்கு செய்ய முடியல. என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன பண்ணலாம் அப்படியே ஓடி வராங்க. என்னுடைய சரீரம் முழுவதுமாய் ஒரு எரிச்சல், பயங்கரமான எரிச்சல். பக்கத்தில் ஒரு வாழைப்பழம் இருந்துச்சு. அந்த வாழைப்பழத்தை அப்படியே பிசைஞ்சு என் கண்களில் முகத்தில் எல்லாத்தையும் போட்டுட்டு என் ரூமுக்கு ஓடி போயிட்டு இந்த முதல் நாள் பாடினல்ல உம் கிருபை எனக்கு போதும், என் பலவீனத்தில் உம்முடைய பலன் பூரணமாக விளங்கும்ன்ற அந்த பாட்டை டுவெண்ட்டி மினிட்ஸ் போட்டுட்டு ஓன்னு அழுவுறேன். அழுவும் போது சொல்கிறேன், ஆண்டவரே இந்த டிசம்பருக்குள்ளே மூன்று கன்வென்ஷன் கூட்டங்களுக்கு நான் செல்லுவேன். செல்லும் பொழுது நான் முதல்ல மைக் எடுத்து சொல்லுகிற வார்த்தை என்ன வார்த்தை சொல்லுங்க?
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர் கிருபை. அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஏற்கனவே நீ கருப்பா,
பயங்கரமா இருக்கிற ப-
நீ கருப்பா எப்படி இருக்கிற, பயங்கரமா இருக்கிற. அப்போ அவங்க வந்து நான் போய் சொல்லும் பொழுது, கர்த்தர் எங்களுக்கு நல்லவர் தாண்டா, பயங்கரமா இப்ப கருப்பா இருக்கிறியே, உனக்கு கர்த்தர் நல்லவரான்னு கேட்டாங்கன்னா எனக்கு பதில் இல்லை ஆண்டவரே, என்னை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லி ஓன்னு அழுதேன்.
பதில் இல்ல.
நடந்தது என்ன தெரியுமா? சிக்ஸ் ஓ கிளாக் ஆச்சு. அதே அந்த எரிச்சலோடு கூட ஆண்டவரே நான் போகிறேன், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி தைரியப்படுத்தி கொண்டு, இவங்க எதுவுமே சொல்லலை. ஜெசிமா சொன்னாங்க, நீங்கள் போகணுமா கண்டிப்பான்னு கேட்டாங்க. இல்லை பாப்பா போகணும் அப்படின்னு சொல்லி நான் கிளம்பிட்டேன். அந்த பாட்டு பாடிக்கிட்டே போனேன். உள்ளுக்குள்ளே வீட்டுக்கு வெளியே வரும்போது கீழே வந்து வாசலில் என்ன செடிமா அது,
கத்தாழ, அலோ ஆலோவீரா கத்தாழ செடி இருந்துச்சு,
அந்த ஆலோவேராவை உடச்சி முகத்தில் போட்ட உடனே அப்படி ஒரு இன்பமாக சில்லுன்னு இருந்துச்சு. இன்னமும் பயங்கர சில்லுன்னு இருக்கிறதுனால அதை எடுத்து போட்டுக்கிட்டு நான் நேராக போயிட்டேன். கேரள் ரவுண்ட்ஸ் போகும்பொழுது ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே போகும்பொழுது அந்த எரிச்சல் தாங்க முடியாமல் என்ன பண்ணேன்னா, அந்த அந்த உடச்சி பாக்கெட்டில் இருந்து எடுத்து உடச்சி அப்படியே மேலே அப்படியே போட்டால் எப்படி இருந்துச்சு?
சில்லுன்னு.
எல்லாரும் என்ன நினச்சிக்கினாங்கன்னா, அண்ணன் வந்து புதிய வருஷத்துக்கு ரெடி ஆகிட்டார், இவனுங்கெல்லாம் கூட இருக்கிறானுங்க, ரெடி ஆகினுக்கிறாரு.
அவனுங்க பசங்க
என்னன்னா அண்ணன் வந்து ஃபேஷியல் பண்ணுகிறாரு.
ஃபேஷியல்
எரியறது நமக்கு தானமா தெரியும், கூட வந்தவனுக்கெல்லாம் தெரியாது. நமக்கு இங்கே எரிச்சல் நம்ம போட்டுனுக்குறோம், அதெல்லாம் நினச்சினுக்குது. அண்ணன் என்ன பண்ணுறாரு, ஃபேஷியல் என்ன போட்டாலும்
கருப்பு கருப்பு தான்.
ஆனால் உண்மை உண்மை உண்மைன்னு ஒன்று இருக்குதுல்ல. சூரியனையும் சந்திரனையும் உண்மையை என்னுடைய அழகையும் மறைக்கவே முடியாதுல்ல. ஆ ஆனால் இதுங்கெல்லாம் என்ன பண்ணுதுங்க, அப்படியே சிரிச்சுன்னு இருக்கிறானுங்க, சொல்ல மாட்டானுங்க. சொல்கிறதுக்கு பயம் என்கிட்ட, என்ன அண்ணன் தேய்ச்சிக்கினே இருக்கிறாரு மூஞ்சிலன்னு சொல்ல மாட்டானுங்க. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அப்படியே போட்டுட்டு முப்பத்தெட்டு வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டோம். திரும்பி சமைச்சு வச்சதையும் பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன், சாப்பிட்டானுங்க. அன்னைக்கு நைட்டு ரொம்ப லேட்டாக வந்து தூங்கி அடுத்த நாள் காலையில் என்னுடைய ஜெப அறைக்கு நான் போகிறேன். அஞ்சு மணிக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்க நேரிட்டது. எரேமியா புஸ்தகத்தில்,
முப்பத்தி ஒன்று மூன்றாம் வசனம்.
அனாதி சிநேகத்தால் காருண்யத்தினால் உன்னை.
சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், இழுத்து கொண்டேன்.
அஞ்சு மணிக்கு என் கண்ணாடியை பார்க்குறேன், ஒரு சின்ன காயம், ஒரு சின்ன ஒரு கொப்பளம், ஒரு சின்ன ஸ்கிராட்ச், எதுவுமே இல்லைங்க. ஆண்டவர் என்கிட்ட சொன்னது என்ன தெரியுமா? குக்கர் வெடிஞ்சது என்னமோ உண்மைதான், சூப்பும் தலை மேலே ஊத்துனது என்னமோ உண்மைதான், ஆனால் என்னுடைய சிநேகத்தின் கரம் உன்னை மறைத்து கொண்டது.
உண்மை.
எஸ், உன்னை மறைத்து கொண்டது. அந்த ஒரு மணி நேரம் நான் அழ ஆரம்பிச்சேன். ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே என்னை நீங்க காப்பாற்றணும்? உங்க கரம் என்னை காப்பாற்ற காரணம் என்ன? ஆண்டவர் சொன்னாரு, என் சிநேகம்,
பாசம்.
என் சிநேகம், என் காருண்யம் உன்னை அப்படியே இழுத்து கொண்டுச்சு. ஒரு மணி நேரம் அந்த ஜெப அறைக்குள்ள தேம்பி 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 அழுவுறேன். கர்த்தர் நினைப்பூட்டினார். என்னெல்லாம் நினைப்பூட்டினார் தெரியுமா? பதிமூணு வயசுல இங்கே ஒரு தம்பி ஓடி போயிட்டான்னு சொன்னாங்கல்ல, அப்படி எங்கள் வீட்டை விட்டு நான் ஓடி போயிட்டேன் ஒரு நாள். இன்னைக்கு நீங்கள் கூட எனக்கு பிச்சை போட்டிருந்துருக்கலாம், நான் திரும்பி வராமல் இருந்தேன்னா. கர்த்தர் நினைப்பூட்டினார். அவருடைய சிநேகம் என்னை வீட்டுக்கு திரும்பி கொண்டு வந்ததுனால இன்னைக்கு ஊழியக்காரன் நான் நின்று கொண்டிருக்கிறேன்.
ஆமென்.
ஞாபகப்படுத்தினார். நீங்கள்லாம் பேனா தொலைச்சிருப்பீங்க, பர்ஸு தொலைச்சிருப்பீங்க, புக்கு தொலைச்சிருப்பீங்க, நிறைய பேர் பைபிளை கூட தொலைச்சிருப்பீங்க. உன் பிள்ளைய தொலைச்சிருக்கிறியா? என்னுடைய இரண்டாவது மகனை சைரஸை சிட்னி தேசத்தில் தெரியாத மொழி, புரியாத மக்கள், அறியாத இடத்துல நாற்பத்தி ஏழு நிமிடங்களை தொலைத்தோம். ஆஃப்டர் ஃபார்ட்டி செவன் மினிட்ஸ் என் பையனை கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்தார். அதை நினைவுபடுத்தினார். ஏன் ஆண்டவரேன்னு கேட்டேன். அனாதி சிநேகத்தால்.
ஆமென்.
சொல்லுப்புல, அனாதி சிநேகத்தால்
அநாதி சிநேகம்,
உன்னை சிநேகித்தேன்.
காருண்யத்தினால் உன்னை இழுத்து கொண்டேன்.
இப்படி சின்ன வயசுல இருந்து நூற்றுக்கணக்கான சாட்சிகள் அப்படியே எனக்கு முன்னாடி டிவியில் ஓடுறது போல் அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்குதுங்க. அதை நினைக்க நினைக்க அழுதுகிட்டே இருக்கிறேன். அப்போ தான் சொன்னேன், என்னையா ஒரு பாசம், இவ்வளோ பாசம் என் மேலையா, இவ்வளோ நேசம் என் மேலையா, உங்கள் லவ் பெரிய லவ்யா, நான் இதை உணராத அன்பு ஆண்டவரே அப்படின்னு சொல்கிறேன். ஒரு பாடலை இருதயத்தில் போடுகிற அந்த ஜெப அறை விட்டு நான் வெளியே வரும்பொழுது நான் பாடிக்கிட்டே ஓடி வரேன். ஜெசிமா கிட்ட சொல்கிறேன், அவர் டீ போட்டு ரெடியாக வச்சிருக்கிறாரு. நான் பாடிக்கிட்டே வெளியே வந்து சொல்கிறேன்,
என்ன ஒரு பாசம்,
என்ன ஒரு பாசம்னு சொல்கிறேன். அந்த பாட்டை நான் அப்படியே பாடுறேன் கேளுங்களேன். இந்த பாட்டு பாடும்பொழுது ஏதோ ஒரு சூழ்நிலையில் கர்த்தர் நிச்சயமாக உன்னை அப்படியே தூக்கிட்டு வந்திருப்பார். ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து உன்னை காப்பாற்றிருப்பார். எல்லாருடைய லைஃப்லேயுமே ஒரு நாள் நடந்திருக்கும், அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்து காருண்யத்தினால் உன்னை இழுத்து கொண்ட அந்த ஒரு தருணத்தை நீ நினைவுக்கு இப்போ கொண்டு வா. ஹல்லேலூயா. என்ன ஒரு பாசம் தெரியுமா? என்னையா பாசம், அப்படி ஒரு பாசம். அந்த பாசம் நான் பாடுறேன் கேளுங்களேன். என்ன ஒரு பாசம்
ஐயா நேசம், என்னையே இழுத்து கொண்ட காருண்யத்தின் நேசம், என்னையே இழுத்து கொண்ட காருண்யத்தின் நேசம், என்ன ஒரு பாசம் ஐயா நேசம், என்னையே இழுத்து கொண்ட காருண்யத்தின் நேசம், என்னையே இழுத்து கொண்ட காருண்யத்தின் நேசம்.
வானத்து நட்சத்திரத்துக்கெல்லாம் பேரை வச்சு சாமி நட்சத்திரத்தை எங்கம்மா வச்சிருக்கிறாரு? பக்கத்து வீட்லயே வச்சிருக்கிறாரு, எங்கேயோ வச்சிருக்கிறார். சொல்லுங்க, வானத்து நட்சத்திரத்துக்கெல்லாம் பேரை வச்சு சாமி எங்க வச்சிருக்கிறாரு?
எங்கேயோ வச்சிருக்கிறார்.
ஆனா உன் பேரை எங்க வச்சுக்கிறார் தெரியுமா? உள்ளங்கைகள்ல
வரைஞ்சு வச்சிருக்கிறார்.
என்னையா என்னையா இவ்வளோ பாசம் உன் மேல. If anything is very important உங்க கையிலேயே வச்சிருப்பீங்க, கரெக்டா? அந்த கரங்களுக்குள்ள உன் பேரை வரைஞ்சி வச்சிருக்கிறாருமா. என் பேரை டேவிட் விஜயகாந்த் என்ற பேரை செதுக்கி வச்சிருக்கிறார். ஆங்கில வேத புத்தகத்துல சொல்லுது என்கிரேவ். சொல்லுங்க, என்கிரேவ், செதுக்கி வச்சிருக்கிறாராம்.
என்கிரேவ்,
யார் பேர் தெரியுமா? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்க பேரப்பா, யாரு?
உங்க பேரை. கர்த்தர். அவருடைய கரத்துல. ஹல்லேலூயா.
அவர் யாரு?
அவர் பெரியவர்.
அவ்வளவுதானா? பயங்கர பெரியவர்,
சர்வ வல்லவர்,
இந்த உலகத்தையே சிருஷ்டித்தவர்.
ஆமென்.
உன் பேரை உள்ளங்கையில
வரைஞ்சு வச்சிருக்கிறார்.
பா, இது நெசமான்னு அவர்கிட்ட தாம்மா கேட்கணும். நிஜமா யார்கிட்ட தான் கேட்கணும்? அவர்கிட்ட தான் கேட்கணும். கேட்கலாமா?
ஆமென்.
வானத்து நட்சத்திரம் எல்லாம் பெயரை வச்சு எங்கேயோ வைத்து, வானத்து நட்சத்திரம் எல்லாம் பெயரை வச்சு எங்கேயோ வைத்து, என் பேரை உள்ளங்கையில வரைஞ்சு வச்சு அழகு பார்த்தீர். என் பேரை உள்ளங்கையில வரைஞ்சு வச்சு அழகு பார்த்தீர்
ஏசையா, இது நெசமா ஏசையா, இது நெசமா
ஏசையா,
இது நெசமா ஏசையா, இது நெசமா?
ஏசையா. செதுக்கி வச்சிருக்கிறார். யார் பேரை?
என் பேரு.
இப்போ சொல்லுங்க, இந்த பாசத்தை எப்படி சொல்றது? என்ன ஒரு பாசம் சொல்லுங்களேன்.
என்ன ஒரு பாசம், என்ன ஒரு பாசம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.